அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. அனைவரையும் SRJ Infobox YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்குது மலர் மருத்துவம். டாக்டர் எட்வர்ட் பேட்ச் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய 75% மக்கள் வந்து மனநிலையால் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உடல்நிலையாக இல்லை. ஸோ மனதை சரிப்படுத்தினால் உடல் நலம் சரியாகும் அப்படின்னு அவர் மனதிற்கு மருந்தை கண்டுபிடித்தவர் தான் வந்து இந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச். ஹோமியோபதியில் ஒரு அங்கம் தான் வந்து இந்த மலர் மருத்துவம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய 38வது வகை மலர் மருந்துன்னு சொல்லக்கூடிய வில்லோ பேட்ச் ஃப்ளவர் தான் பார்க்க போகிறோம். வில்லோ தன்மையாளர்கள் வந்து பிறர் மேல் குற்றம் சாட்டுதல், தன் தவறை பிறர் மேலே திணிப்பது, அடுத்தவர்களை குற்றம் சொல்லி கொண்டே இருப்பார்கள். அது சரியில்லை, இது சரியில்லை, யாரை பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். அதை வச்சு சண்டை போடக்கூடியவர்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து பிளேம் பண்ணிக்கிட்டு சண்டை போடக்கூடியவர்கள் இந்த வில்லோ வகையை சார்ந்தவர்கள். தன்மைகள் வந்து என்ன, ஒன்றே ஒன்று, குற்றம் சொல்லும் தன்மை, மற்றவங்க மேலே குற்றம் சொல்றது. மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் அப்படின்ற மாதிரி பழமொழிக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து இந்த தன்மையாளர்கள். அறிகுறிகள் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாவற்றிலும் குற்றம் கண்டுபிடித்தல், தான் செய்த தவறுக்கு பிறரை குறை கூறுதல், மற்றவர்கள் மீது வெறுப்பு காழ்ப்புணர்ச்சி கொள்ளுதல், சிடு சிடுவென நடந்து கொள்ளுதல், பெருந்தன்மை இன்மை. இதுதான் வந்து அறிகுறிகள். பயன்படுபவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தான் செய்யும் தவறுகளை ஒப்புக்கொள்ளாமல் பிறர் மீது சுமத்துபவர்கள், நியாயத்துக்கு கட்டுப்படாதவர்கள், மனதில் காழ்ப்புணர்ச்சி மற்றும் தேவையற்ற கசப்புகளை வளர்த்து கொண்டே போகிறவர்கள், தன் குடும்பத்தாரை வெறுப்பவர்கள், வீணாக பழி சொல்வது, கோல் மூட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள், மனைவி மக்களை வெறுப்பவர்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வில்லோ அப்படின்ற சொல்லக்கூடிய மலர் வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இந்த வில்லோ பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி நம்ம ஒரு பைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்தை பார்த்தோம். அவங்க என்னன்னா, மற்றவங்க பண்ணுற தவறை அக்செப்ட் பண்ணிக்கூடியவங்க. அதாவது மற்றவங்க பண்ண தவறு நான் தான் பண்ணேன்னு ஏற்றுக்கொள்ளும் மனநிலை கொண்டவர்கள் வந்து பைன் வகையை சார்ந்தவர்கள். அதுக்கு நேர் ஆப்போசிட் தான் வில்லோ. இவங்க என்னன்னா, தான் செஞ்ச தவறை வந்து மற்றவங்க மேலே திணிக்கிறது, தான் செஞ்ச தவறை மறைக்கிறது எப்படி, அதை மறைச்ச அடுத்தவங்க மேலே எப்படி பழி போடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வில்லோ தன்மை கொண்டவர்கள். மற்றவங்க மேலே தான் ப்ளேம் பண்ணுவாங்க, நான் சக்ஸஸ் ஆகாததுக்கான அவன் தான் அப்படின்னு ப்ளேம் பண்ணுவாங்களே தவிர தன்னுடைய தவறை அவங்க உணர மாட்டாங்க. ஏற்றுக்க மனநிலையே இருக்காது அவங்க. நான் தான் தப்பு பண்ணேன்னு ஏற்றுக்கிற மனநிலையே அவங்களுக்கு இருக்காது.
பைன்ன்றவங்க அடுத்தவங்க செய்கிற தவற தான் பண்ணதான் ஏற்றுப்பாங்க. இவங்க தான் பண்ண தவறை ஏற்றுக்காம அடுத்தவங்க மேலே திணிச்சிருவாங்க. இதுதான் வந்து ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள். வில்லோ நபர்களின் மனநிலை பைன் என்ற மருந்தின் மனநிலைக்கு நேர் எதிராக உள்ளது. பைன் நபர்கள் பிறர் செய்த தவறை தானே ஏற்றுக்கொள்ளும் பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள். ஆனால் வில்லோ நபர்கள் தன் தவறை ஒத்துக்கொள்ளாமல் மற்றவர்கள் மீது திணிக்கக்கூடியவர்கள். இவர்கள் பேச்சில் எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லோருமாக சேர்ந்து என் உயிரை வாங்குகிறார்கள், பெரிய கழுத்தறுப்பா இருக்குதா, என்ன ஏன் தொந்தரவு செய்கிறார்கள்னு தெரியல, எல்லாரும் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வந்து மற்றவங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து இந்த வில்லோ வகையை சார்ந்தவர்கள். சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, அநேகமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்திலும் வில்லோ நபர்கள் காணலாம். பரஸ்பர குற்றம் சுமத்தும் மாமியார், மருமகள், நாத்தனார் அல்லது குழந்தைகள் இருக்கும் இடத்தில் வில்லோ நிச்சயமாக தேவை. ஏன்னா ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக வில்லோ நபர்கள் இருப்பாங்க, இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஏன்னா இதுதான் மோஸ்ட்லி இருக்கிறது. ஒருத்தருடைய பிரச்சனையை வந்து எப்படி மறைக்கிறது, தன் தவறை எப்படி வந்து மற்றவங்க மேலே திணிச்சு அவங்கள வந்து பழி சுமக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து இந்த வில்லோ நபர்கள். இவங்க இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, ஒரு குடும்பத்துலையும் யாரும் இல்லை. யாராவது ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருக்கணும். குறை சொல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் கம்மி தான் சொல்லணும். ஸோ அந்த வில்லோ நபர்கள் வந்து இந்த மாதிரி குத்தம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. தனது குறை நிறைகளை உணராமல் எல்லாவற்றிலும் பிறர் மீது குற்றம் சுமத்தும் மனம் கொண்டவர்களுக்கு வந்து இந்த வில்லோ மருந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு வழிவகை செய்யும். இவர்கள் தனக்கு வரும் துன்பம் அனைத்திலும் மற்றவர்களையே குற்றம் சாட்டுவார்கள். தானும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விட மாட்டார்கள். எப்பொழுதும் மற்றவர்கள் உதவியை எதிர்பார்ப்பார்கள். எப்பொழுதும் கடுகணவென்று முகத்தை வைத்திருப்பார்கள். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அற்றவர்கள். மற்றவர்களை புறம் பேசும் தன்மை கொண்டவர்கள். நேர்மை நியாயத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள். இத்தகைய குணமுடையவர்களுக்கு வந்து இந்த வில்லோன்ற மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மற்றவங்க மேலே குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்துடும். தன்னுடைய தவறு என்னன்றதை அவங்க புரிஞ்சு அதை எப்படி கரெக்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுது அப்படின்ற ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கு வந்து இந்த வில்லோ அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த மருந்து தேவை அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து நீங்கள் இந்த பிரச்சனை இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மருந்து சஜஷன் பண்ணுவாங்க. நீங்கள் அவருடைய மேற்பார்வையில் இந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.